நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் இந்தியாவின் மும்பையைச் சேர்ந்த பிரமிளா மோகன். நான் 25 ஆண்டுகளுக்கு முன்பு பகவத் தர்மத்தில் சேர்ந்தேன். அப்போதிருந்து என் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. குடும்ப உறுப்பினர்களின் நாள்பட்ட நோய், நிதி நெருக்கடிகள் மற்றும் லட்சியமற்ற வாழ்க்கையிலிருந்து சூழ்நிலை மிகவும் ஆரோக்கியமான மற்றும் பேரின்ப வாழ்க்கையாக மாறியது. அமைதியும் செழிப்பும் நிலவியது. எல்லாவற்றிற்கும் மேலாக நமது அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் விலைமதிப்பற்ற போதனைகளிலிருந்து வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நான் கற்றுக்கொண்டேன். இறைவன் நம் வாழ்க்கையை முழுமையாக தம்முடைய தெய்வீக கரங்களில் எடுத்துக்கொண்டு அற்புதமான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை நமக்கு கொடுத்தார். எங்கள் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடந்தன. ஆனால் நமது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் நாங்கள் அதை சமாளிக்க முடிந்தது. மனச்சோர்வுக்கு ஆளாகவில்லை. எனது தொழில்முறை வாழ்க்கையிலும் நான் பெரிய உயரங்களை அடைந்துள்ளேன். எனது பணி அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. எனக்கு மாரடைப்பு ஏற்பட்ட போது மிகவும் நம்ப முடியாத அற்புதங்களில் ஒன்று நடந்தது. ஆஞ்சியோகிராஃபியின் போது 3 அடைப்புகள் கண்டறியப்பட்டன. அவற்றில் ஒன்று 100% ஆகும். மருத்துவர்கள் ஆஞ்சியோபிளாஸ்டி செய்ய முடிவு செய்தனர். அவசர உதவிக்காக ஸ்ரீ பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். உடனடியாக அவர் என்னை காப்பாற்றினார். ஸ்ரீ பகவான் உடல் ரீதியாக ஆபரேஷன் தியேட்டருக்குள் வந்து குழாயில் ஏதோ செய்து கொண்டிருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது. திடீரென்று என் 3 அடைப்புகள் திரையில் கரைந்து என் ரத்தம் சீராக ஓடத் தொடங்கியது. ஆபரேஷன் தியேட்டரில் இருந்த மூன்று மருத்துவர்களும் மயக்கமடைந்தனர். பின்னர் அவர்கள், ஏய் பார், அடைப்புகள் போய்விட்டன, இது ஒரு அற்புதம் என்று கூச்சலிட்டனர். இது மிகவும் பிரமிக்க வைக்கும் ஒரு நிகழ்வு. இதற்கு பின்னால் மருத்துவமனையில் என்னை தொடர்பு கொண்ட எல்லோரும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பக்தராக மாறினர். ஏனென்றால் மருத்துவர்கள் இது ஒரு அற்புதம் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இப்போது கூட நம் கடவுள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானால் நான் ஒவ்வொரு நாளும் வழிநடத்தப்பட்டு பராமரிக்கப்படுகிறேன். என் வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்களும் அழகான சம்பவங்களும் நடந்துள்ளன. அவதார புருஷர் நமது பூமிக்கு வந்தபோது பிறந்ததற்கு நாம் உண்மையில் அதிர்ஷ்டசாலிகள். அவரை தனிப்பட்ட முறையில் அறிய நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம். பூமியில் நான் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட நபர் என்று உணர்கிறேன். நம் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நாங்கள் அனைவரும் முற்றிலும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்.